Astro Bhakti channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா? நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 4ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்திலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு. அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது. சனி பகவான் ஆயுள்காரகனான சனி பகவான் பலம் இழந்தாரு. அப்ப அந்த பலம் இழந்ததை முடிச்சிட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சொல்லுவாங்க. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி பகவானை கண்ட்ரோல் பண்றது ரெண்டு பேர் தான். ஒன்று எம்பெருமான் ஆஞ்சநேயர், இன்னொன்று எம்பெருமான் விநாயகர். இவங்க ரெண்டு பேர் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையே 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனி பெருமான். அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது. அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருனாலும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 120 நாளைக்கு மேலே வக்ரம் அடைஞ்சு பலம் இழந்து போயிட்டாரு. வக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற 4/11/2024 அவர் கும்பராசியில ஆட்சி பெற்ற சனியா சதயம் 3ஆம் நட்சத்திரத்தில் இருக்காரு. இப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம். பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார். அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடையிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அவர் இருக்கிற இடம் கும்பத்திலே தான் இருக்கார். கும்பத்தில் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் வாங்கியிருக்கிறாரு. நம்ம எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில். அப்போ உங்களுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு இப்போ பார்க்கக்கூடிய இது அப்படின்றது 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 11ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியான யார் இருக்கிறா அப்படின்னா சனி பகவானே, ஆட்சி பெற்ற சனி பகவான் ராகுவோடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கார். அப்போ மேஷராசிக்கு பொறுத்தளவுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது, பலம் இழந்த சனி பலம் பெறும் பொழுது வெற்றி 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 தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு அந்த தடையும் தாமதமும் விலகி பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலை தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள். அடுத்தது சனி பார்க்கக்கூடிய இடம், அவருக்கு சனி பகவானுக்கு விசேஷமான பார்வைகள் உண்டு. அவருக்கு பார்வை அப்படின்றது 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, விசேஷ பார்வைகள் உண்டு. அப்போ இவர் 3ஆம் பார்வையாக யாரை பார்க்குறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசியை பார்க்குறார். சனி பகவான் ராசியை பார்க்கறது அவ்வளோ ஒசத்தியா அப்படின்னா அவ்வளோ ஒசத்தி கிடையாது. உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பார்க்குற காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு உயிர்காரகன் அப்படின்னு சொல்லுவோம், இந்த கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் செவ்வாயை பார்க்குறார். இந்த காலகட்டங்களில் மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உடல்நல ரீதியாக இரத்த தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷனரி, அடிவயிறு உபாதைகள், மூட்டு வலிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அதாப்பட்டது. அடுத்தது சனி பகவானோட விசேஷ பார்வை அப்படின்றது 3ஆம் பார்வைக்கு அடுத்தது விசேஷ பார்வை 7ஆம் பார்வை. 7ஆம் பார்வையாக பார்க்கறது உங்களுடைய ராசியுடைய 5ஆம் வீடான அவருடைய தகப்பன் ஸ்தானமான சூரியனுடைய வீட்டை பார்க்கிறார். சூரியன் தகப்பன் ஸ்தானம். இந்த மேஷராசி என்பவர்களுக்கு தகப்பனுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியனுடைய இடம் அது, அந்த இடத்துல அவருடைய மகன் தான் சனி பகவான். பார்க்கும்பொழுது தகப்பன் மகனுக்குள்ளார கருத்து வேறுபாடு வாய்ப்பட உண்டு. அதே போல் தகப்பன் காரகனான சூரிய பகவானை சனி பகவான் பார்க்கறதுனால தகப்பனுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது மிக சிறப்பாக இருக்குமா, சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்தது சனி பகவானோட விசேஷ பார்வை அப்படின்றது 10ஆம் பார்வை அப்படின்றது விருச்சிகத்தை பார்க்குறார். விருச்சிகம் அப்படின்றது உங்களுடைய செவ்வாயுடைய இன்னொரு வீடான விருச்சிகம். 10ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஜீவனஸ்தானம்னு பேர். நீங்கள் செய்கின்ற தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்களே, ஒன்று கூட பாசிட்டிவ் இல்லையா அப்படின்னு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டிய காலகட்டங்கள். சனி பார்வை 10ஆம் இடத்துல விழுது. அப்போ அந்த 10ஆம் பார்வையை விழுறதுனால தொழில் செய்யக்கூடிய இடத்துல, உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம். எந்த விதமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை ஈஸியாக போட்டு வாங்கிடுவாங்க. போட்டு வாங்கிட்டு அவங்க இது பண்ணுவாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் யார்கிட்டையும் ஆர்கியூமெண்ட்டு, டிபேட்டு பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குமா, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே பாகத்தில் உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக பணி நிரந்தரமாகாதவங்களுக்கு பணி நிரந்தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை அவர் பார்க்குறார். அப்போ 10ஆம் இடத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உத்தியோகத்தில் நல்ல மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அப்போ குரு வக்ரம் அடைஞ்ச காலகட்டங்களாக இருக்கிறதுனாலையும் குரு பார்க்கறதுனாலையும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க மேசராசிக்கு 6ஆம் இடமான கன்னியை குரு பகவான் பார்க்குறார். உத்தியோக நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது உண்டு. பொறுத்தளவுக்கு நல்ல படிப்பு படிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் படிச்சுட்டு அதற்கு இந்த ஐஐடி, ஜேஇ, நீட்டு இதை மாதிரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கு உண்டான பிஆர், சிட்டிசன்ஷிப், கிரீன் கார்டு மற்றும் பர்மனன்ட் விசா இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமாக அரசு தொடர்புடைய பதவியில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவானும் 10ஆம் இடத்தை பார்க்குறார். பட் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா போராடி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கிரிட்டிக்கலான காலகட்டங்கள். யார்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிவிட்டு அதை செய்ய முடியாத வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதனால் அரசியல்வாதிகள் எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் இந்த பொருளாதாரத்தில் வச்சுட்டு பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டங்கள். இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் ஓரியன்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டங்கள் சொல்லலாம். ஆனாலும் அந்த 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்ததுனால எல்லா இடத்துலையுமே எச்சரிக்கையோடு செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல் மேஷராசி என்பவர்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த திருமணத்திற்குண்டான தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். திருமணமாகி ரொம்ப வருஷமாக வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் அப்படின்றது வலுப்படுறதுனால தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் தான் சனி பகவான் தான் அதிபதி. அதே போல் உங்களுக்கு தொழில் மூலியமாக லாபம் கிடைக்கிறதுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ இந்த காலகட்டங்களில் தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஏற்றமான காலகட்டமாக காலகட்டங்கள். மைன்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க, பாலங்கள் பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் மிக ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு ராசிக்கு 12 உள்ள ராகு பகவான் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு.
அதே போல் உங்களுக்கு அந்நிய செலாவணிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. நீங்கள் இந்த இடத்துல இந்தியாவில் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் தொழில் செய்து அந்த தொழிலை நல்லபடியாக மேன்மைப்படுத்தக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக காலகட்டம்னு சொல்லலாம். 12ஆம் இடம் வலுப்படும்போது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு அங்கே புதிய தொழில்கள் தொடங்கி அதன் மூலியமாக நல்ல சிறப்பான வரவேற்பு கிடைக்கக்கூடியது. ஓகே, இந்த காலகட்டங்கள். சரி, இப்போ இந்த சனி இப்படி வக்ரம் ஆயிட்டாரு, வக்ரமத்திலிருந்து நிவர்த்தி ஆயிட்டாரு, நாம் என்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தாக்க, நாம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய ஈஸ்வரன் கோயிலில் அந்த ஈஸ்வரனுக்கு மாதம் 2 லிட்டர் நாட்டு செக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து 1 லிட்டர் நாட்டு செக்கு நல்லெண்ணெயை அந்த ஈசனோட மேனிக்கு தேய்க்கவும், அபிஷேகத்துக்கு முன்னாடி ஈசனோட மேனியில் தேய்ப்பாங்க, அதுக்கும் இன்னும் 1 லிட்டர் தீபம் ஏற்றுறதுக்கும், எப்போ எவ்வளோ பெரிய இருட்டான இருந்தாலும் ஒரு அகல் விளக்கு ஏற்றும் போது அது வெளிச்சம் கிடைக்கும். அதே போல் ஈஸ்வரன் கோயிலில் தீபம் போட 1 லிட்டரும், அதே போல் அங்கே உள்ள கோயிலில் உள்ள பூசாரியோ அல்லது இவங்களுக்கோ சிவாச்சாரியாருக்கோ மாதம் 500 ரூபா கொடுத்துட்டு வாங்க. இது எது வரலும் கொடுக்கணும்? 26/3/2026 வரலும் கொடுத்துக்கிட்டு வாங்க. குடும்பத்தில் வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி எனக்கு இதை மாதிரி இப்போ இது பண்ண முடியாது அப்படின்னாக்கா நான் ஒரு சோத்திரம் சொல்கிறேன், காயத்ரி, அதை சொல்லிட்டாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சூரிய உதயமான விட்டு குறைஞ்சபட்சம் 54 சொல்லிட்டு வாங்க. அதே போல் அந்த ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் பொறுத்தளவுக்கு மேனிக்கு தேய்க்க நாட்டுச்சக்கு நல்லெண்ணையும் அந்த சிவாச்சாரியாருக்கோ பூசாரிக்கோ மாதம் 500 ரூபாய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்க சனி பகவானால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். நல்லது. நமஸ்காரம்.